சொர்க்கத்தினுடைய மதிப்பு தெரியாததுனாலதான் அமல்களில் சோம்பேறிகளாக இன்றைய சமுதாயம் இருக்கிறார்கள். சொர்க்கத்தினுடைய மதிப்பு தெரியாததால் இன்றைய உலக இன்பங்களிலே மூழ்கி பாவங்களை செய்கிறார்கள். அல்லாஹ்வுடைய கட்டளையை பாழாக்குகிறார்கள். அல்லாஹ் தடுத்த பாவங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அன்பானவர்களே, சொர்க்கத்தை சொல்லி சொல்லிதான் இறை தூதர்கள் மக்களை அல்லாஹ்வின் பக்கம் அழைத்தார்கள். அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டவன் சொர்க்க நரகத்தை நம்பிக்கை கொண்டாக வேண்டும், மறுமையை நம்பிக்கை கொண்டாக வேண்டும், அந்த சொர்க்கத்திற்காக அவன் அமல் செய்தாக வேண்டும். அந்த நம்பிக்கைதான் மூமின்களுக்கு அடிப்படை அஸ்திவாரமாக, இறை நம்பிக்கையின் அடிப்படை அஸ்திவாரமாக கொடுக்கப்பட்டது. மக்காவிலே பதிமூன்று ஆண்டு காலங்கள் அல்லாஹுவை பற்றியும் சொர்க்க நரகத்தை பற்றியும் சஹாபாக்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஈமானிய பயிற்சி தான் பத்ரு போர்க்களங்கள், உஹது போர்க்களங்கள், ஹுனைன், அஹ்ஸாப், ஹந்தக் போர்க்களங்களிலே எதிரிகளை வீழ்த்துவதற்கு, வெல்வதற்கு அவர்களுடைய ஈமானுக்கு உரமாக இருந்தது. இன்று அன்பானவர்களே, சொர்க்கத்தை பற்றிய அறிவு, ஞானம், அதன் மீது உண்டான ஆர்வம் இல்லாமை இன்று நம்மை நம்முடைய மார்க்கத்திலே பின்தள்ளி வைத்திருக்கிறது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யுதா பிஅஷத்தின் நாசி பலாஅன் ஃபித் துன்யா. இந்த துன்யாவிலேயே ரொம்ப கஷ்டப்பட்ட, ரொம்ப சிரமப்பட்ட, துன்பப்பட்ட, சோதனையிலே சிக்கி துவண்டு போன ஒரு அடியானை அல்லாஹு தாலா மறுமையிலே கொண்டு வர சொல்வான். அவனை கொண்டு வருவான். அவன் யாரு? இந்த துன்யால கஷ்டத்தை தவிர, சிரமத்தை தவிர, துன்பத்தை தவிர, வேதனையை தவிர வேற எதையுமே அவன் பார்த்துடல வாழ்க்கையில். வாழ்நாள் எல்லாம் கஷ்டப்பட்டு நோயில, நொடியில, வறுமையில, பஞ்சத்துல, இப்படி வேதனையிலேயே வாழ்ந்த ஒருவன் வந்த உடனே, ஆனா அவன்கிட்ட ஈமான் இருந்தது, அமல் இருந்தது. அல்லாஹு தாலா மலக்கிடத்திலே சொல்லுவான், அந்த அடியானை சொர்க்கத்திலே அப்படி ஒரு நன நினைச்சு வெளியே எடுங்கன்னு சொல்லிட்டு, சொர்க்க இன்பத்தில் அப்படி ஒரு முக்கு முக்கி அப்படி எடுங்கன்னு சொல்லி மலக்கு சொர்க்கத்துல அப்படி ஒரு முக்கு முக்கி எடுப்பான். அல்லாஹ்வுக்கு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தப்படும். அல்லாஹ் கேட்பான், அடியானே, நீ உலகத்திலே வாழ்ந்த போது ஏதாவது கஷ்டப்பட்டிருக்கிறாயா? ஏதாவது சிரமப்பட்டிருக்கிறாயா? உனக்கு இந்த உலகத்துல, எந்த உலகத்தில் நீ வாழ்ந்து வந்தாயோ அந்த உலகத்துல உனக்கு ஏதாவது பிரச்சனை இருந்துச்சா, கஷ்டம் இருந்துச்சான்னு கேட்பான். யாருங்க அந்த மனிதர்?
யார் அவரு? உலகத்துல வாழும் பொழுது ரொம்ப கஷ்டத்துல இருந்தவர். அவரை விட கஷ்டப்பட்ட ஆள் யாருமே இல்லை, அப்படி கஷ்டப்பட்ட மனிதர். அந்த சொர்க்கத்துல ஒரு நொடி அப்படி முக்கி எடுத்ததுதான். அவன் சொல்லுவான் அல்லாஹ்விடத்துல, யா அல்லாஹ், நான் எந்த கஷ்டத்தையும் பார்த்ததில்லை. அல்லாஹ் அக்பர். அதற்குத்தான் ஆரம்பத்தில் சொன்னேன் அன்பானவர்களே, உலக மனிதர்கள் எல்லாம் அனுபவிக்கின்ற இன்பங்கள் சொர்க்கவாசி ஒரு நொடி ஆர் அனுபவிக்கின்ற இன்பத்திற்கு சமமாகாது என்றால் அந்த இன்பத்தை அடைவதற்காக நாம் ஏன் அமல் செய்யக்கூடாது? லிமிஸ்லி ஹாதா ஃபல்யஅமலில் ஆமிலூன். அல்லாஹ் சொல்கிறான், இந்த சொர்க்கத்தின் இன்பங்களை அடைவதற்கு அமல் செய்பவர்கள் அமல் செய்யட்டும் என்று. அன்பானவர்களே, அல்லாஹு தாலா அமல் மட்டும் செய்ய சொல்லவில்லை, அமலை விரைந்து செய்யுங்கள் என்று சொல்கிறான், போட்டி போட்டு செய்யுங்கள் என்று சொல்கிறான், ஒருவரை ஒருவர் முந்த பாருங்கள் அமல் செய்வதில்லை என்று சொல்கிறான். வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும் வஜன்னத்தின் அர்துஹா அஸ்ஸமாவாத்து வல் அர்து உஇத்தத் லில் முத்தகீன். அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் உங்கள் இறைவனுடைய மன்னிப்பை அடைவதற்கு, யாருடைய மன்னிப்பை அடைவதற்கு? உங்கள் ரப்புடைய இறைவனுடைய மன்னிப்பை அடைவதற்கு. ஆம் அன்பானவர்களே, அல்லாஹ்வுடைய மன்னிப்பு கிடைக்க வேண்டுமா இல்லையா? அது கிடைத்தால்தானே நம்முடைய மறுமையிலே நமக்கு நற்பாக்கியம் கிடைக்கும். அல்லாஹ் நம்மை மன்னிக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய மன்னிப்பு என்பது அல்லாஹ் நம்மை ஏற்றுக்கொள்வது, நம்முடைய அமல்களை ஏற்பது, அவனுடைய அருளை நமக்கு தருவது, நாம் செய்த பாவங்களை எல்லாம் அழித்துவிட்டு மறைத்துவிட்டு போக்கிவிட்டு அல்லாஹு தாலா நம்முடைய நன்மைகளை ஏற்றுக்கொள்வது, இதுதான் அல்லாஹுடைய மன்னிப்பு. இந்த மன்னிப்புக்காக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு நாளும் நூறு முறை துஆ கேட்டார்கள். எத்தனை முறை? நூறு முறை துஆ கேட்டார்கள். இன்று நாம் எத்தனை முறை கேட்கிறோம் அன்பானவர்களே? அல்லாஹ்வுடைய இந்த மக்ஃபிரத்தை பெறுவதற்கு ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விடத்திலே நூறு முறை வேண்டினார்கள். அல்லாஹ் சொல்கிறான், மூமின்களே, உங்களது ரப்புடைய மன்னிப்பை அடைவதற்கு நீங்கள் விரைந்து வாருங்கள். ஸ்பீட், வண்டி ஓட்டுறதுல ஸ்பீடு வேணாம். எதுல ஸ்பீடு வேணும்? அமல் செய்வதிலே, அல்லாஹ்வுடைய மன்னிப்பை அடைவதிலே. அல்லாஹ் சொல்கிறான், மேலும் அந்த சொர்க்கத்தை அடைவதற்கு நீங்கள் முந்துங்கள், விரைந்து வாருங்கள். அந்த சொர்க்கத்தினுடைய அகலம், நீளம் அல்ல, அந்த சொர்க்கத்தினுடைய அகலம் வானங்கள் பூமியை விட விசாலமானது. அது இறையச்சமுள்ள தக்வா உள்ளவர்களுக்காக தயார் செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, அல்லாஹு தாலா இப்படி கூறி நம்மை சொர்க்கத்திற்கு அழைக்கிறான், சொர்க்கத்திற்கு ஆர்வமூட்டுகிறான்.
சொர்க்கத்தின் ஆர்வத்தை, ஆசையை நமக்கு உண்டாக்குகிறான். ஆம் அன்பானவர்களே, ஆசைப்பட வேண்டிய இடம், ஆசைப்பட வேண்டிய இல்லம், ஆசைப்பட வேண்டிய இன்பம் அந்த சொர்க்கத்தின் வீடு, அந்த சொர்க்கத்தின் இல்லம், அந்த சொர்க்கத்தின் இன்பம்.